அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம பருப்புகள்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தால் ஊத்தப்பம் எப்படி செய்யறதா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன், ஈஸியாக பண்ணிடலாம். இவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ் மொத்தமாகவே. அரிசி சேர்க்காம பண்ணுறது. ஏகாதசி பலகாரத்துக்கும் இந்த மாதிரி விரத நாட்களுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு மூணையுமே நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். அரை டம்ளர் கருப்பு உளுந்து, கூடவே நம்ம எடுத்து வச்ச அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பருப்புகள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாம். 3 to 4 hours இந்த பருப்பு ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், நம்மளோட கருப்பு உளுந்து எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்க போகிறோம். ஊறின தண்ணியை சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா 4 மணி நேரம் ஊறின தண்ணியில் அவ்வளோ சத்து இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை வச்சு நம்ம இதை அரைச்சி எடுத்துருவோம். பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்பவே புரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பச்சரிசி சேர்க்காம வெறும் கருப்பு உளுந்து பாசிப்பருப்பை மட்டும் வச்சு நம்ம இந்த தோசை ரெசிபி பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஊத்தப்பம் தான் ரெடி பண்ண போகிறனால கொஞ்சம் மாவு கெட்டியாக தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இவ்வளோ இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே மூடி போட்டு மாவை வந்து புளிக்க வைக்க போகிறோம். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட இந்த மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் காரத்துக்கு ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வதக்கினதெல்லாம் கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நான் இன்னைக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். தேங்காயை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். தேங்காயை ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ நம்ம கடாயில் வதக்கினது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டேன். இதோட கூடவே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, சட்னிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை சட்னியாக அரைச்சி எடுத்துடலாம். சட்னியை தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே நான் ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கேன் பாருங்கள். உளுத்தம்பருப்பை நம்ம வறுத்து அரைச்சனால நான் வெறும் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மட்டும் தாளிச்சிருக்கேன். அரைச்ச சட்னியை அப்படியே நம்ம இதில் சேர்த்துற வேண்டிதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயாச்சு. இப்போ கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், மாவு புளிச்சு வந்திருக்கு. சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி ஒட்ட கலந்துக்கோங்க. இப்போ இதில் கெட்டியான கன்சிஸ்டன்சியாக இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஊத்தப்பம் கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆயாச்சு. நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். இந்த தோசையை அப்படியே வெறுமை கூட சாப்பிட்லாம். வேணுங்கிறவங்க ஆனியன் போட்டு பண்ணுறவங்க அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் குடமிளகாயும் நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க கேரட் கூட இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெடியாகட்டும். குழந்தைங்கள்லாம் பீட்ரூட் சாப்பிடல, குடமிளகா சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி தோசையிலெல்லாம் போட்டு கொடுத்தா இது நல்லா ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். மூடி வச்சுருவோம். தோசை வந்து ரெடி ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். கீழே வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸோடு சாப்பிடும் போது இந்த மாதிரி விரத நாட்களுக்கெல்லாம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அவ்வளோ சூப்பரான நம்மளோட ரெசிபி ரெடி ஆயாச்சு. புரோட்டீன் ரிச்சான வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு ஊத்தாப்ப ரெசிபி. இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக வருது நம்மளோட ஊத்தாப்ப ரெசிபி. சூடாக சர்வ் பண்ணாதான் சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு உளுந்து பாசிப்பருப்பை வச்சு ஒரு சூப்பரான ஊத்தாப்ப ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண கொத்தமல்லி சட்னி, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை ஹெல்த்தியான புரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.